ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த பொருட்கள் மஞ்சத்தூள், கிரிப்ஸ் பேக்கெட், லெமன் பிஸ்கெட், அப்புறமா குட் டே பிஸ்கெட்டு, சோப்பு, நெல்லிக்காய். நெல்லிக்காய் டெய்லி சாப்பிட்றது நல்லா. அப்புறம் வந்து நொறுக்கு தீனியல், பீனட்ஸ், முறுக்கு. இங்கே வந்து எப்படி பேக்கெட்டில் வரும். முறுக்கு, மிக்சர், வேர்க்கடலை, அப்புறமா கிரிப்ஸ் பேக்கெட்டு, அப்புறமா பயறு, இது வந்து கடலை, கத்திரிக்காய். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் வாங்கியிருக்கு. இது வந்து என்னென்னா நண்டு. நண்டு வந்து பேக்கெட்லேயும் வரும், ஃப்ரெஷ்ஷாக வரும். ஸோ பேக்கெட் நண்டு இது. இது வந்து இறால். ஊர் காசுக்கு 800 ரூவா. சரியா? நண்டு, இறால் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நம்ம தேவைக்கு இப்படி எடுத்து நம்ம சமைச்சிக்கலாம். ஸோ இப்படி வந்து ஐஸாக இருக்குது, நம்ம தேவைக்கு எடுத்து சமைச்சிக்கலாம். இது வந்து நண்டு பேக்கெட்டு. ஸோ நண்டு நாளைக்கு செய்யலான்ட்டு இருக்கேன். கத்திரிக்காய். ஸோ இவ்வளோ தான் வாங்கின பொருட்கள். நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நொறுக்கு தீனியாக டீ காலையில், சாரி, ஈவினிங் வந்து ஒரு டீயோட ஸ்நாக்ஸு வச்சு சாப்பிட்றதுக்கு மிக்சரு. இது வந்து கிரிப்ஸ் பேக்கெட். வேர்க்கடலை இருந்தால் நம்ம எதுக்காச்சும் கச்சானு, புளி சாதம் சும்மா வறுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து லெமன் பிஸ்கெட். 3 எடுத்தால் 1 ரூபா. நல்லாயிருக்கும், டீயோட சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி லைவ் முடிச்சுட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு, தமிழ் கடைக்கு போனோம். இங்கேருந்து 1 ஹவர் அந்த கடைக்கு போயிட்டு அப்படியே வந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ கத்திரிக்காய் இதெல்லாம் எடுத்து இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பிடிச்சிருந்தா கிருத்திகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.